ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே மீனாட்சி கூட முத்தழகு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்ற காரணத்துக்காக மீனாட்சி எடுத்துகிட்டு வந்து பூமி முத்தழகு கிட்ட கொடுத்துட்டு அஞ்சலியை ஏதோ ஒரு ஒர்க் விஷயம் சொல்லிட்டு வெளியே கூட்டிட்டு போயிட்டு அங்கே அவங்கள தனியாக தவிக்க விட்டுட்டு பூமி பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டு அஞ்சலியை ரோட்லயே அலையோ அலையன்னு அலைய வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி கால் பண்ணும்போது அவங்க அஞ்சலி கிட்ட செம்மையா ஆக்டிங் போட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம தான் இந்த மாதிரி அங்கதான் வந்துட்டு இருக்கோம், இல்ல கார் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ சொல்லி சமாளிக்க, அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட அஞ்சலியும் கண்டிப்பா பூமி வேணும்னே தான் நம்ம கிட்ட வம்பிழுக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்மள டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், பேசாம நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு போறதா நல்லது, கண்டிப்பா பூமி சொல்ற மாதிரி எந்த மீட்டிங்கும் இருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க பேச்சோட வீட்டுக்கு அவசர அவசரமா பூமி தங்கிட்ட எதுக்காக இப்படி நடந்துக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக கிளம்பி வந்துட்டு இருக்க. ஆனா வீட்டுல இருக்க முத்தழகும் சரி பூமியும் சரி அஞ்சலி இப்படி சீக்கிரமா வருவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காததுனால அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷமா மீனாட்சி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தனமும் மனசுக்குள்ளேயே கடவுளே இவங்க மூணு பேரும் இப்ப போலயே எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு நீங்க தான் ஏதாவது வழி பண்ணணும், கூடிய சீக்கிரம் முத்தழகாமாக்கு எல்லா ஞாபகத்தையும் வர வைக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ண தயாரா இருக்கேன், அதனால தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க, முத்தழகாமாக்கு சீக்கிரமா எல்லா ஞாபகமும் திரும்பி வரணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட எல்லாம் வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி அவங்க மூணு பேரும் குடும்பமா சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறத பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் குடும்பத்துல இருக்க பேச்சு, ஸ்வர்ணம், ஸ்வேதா, அமுதன் சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்க முத்தழகி பூமியை பார்த்துட்டு அவங்களுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்க கூடயே சேர்ந்து மீனாட்சி கூட எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பூமி ரொம்பவே குழந்தைத்தனமா மீனாட்சி கூட விளையாண்டுட்டு இருக்க அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க முத்தழகுமே பூமியையும் மீனாட்சியும் சேர்த்தே ரசிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஆனா இவங்க ரெண்டு பேருமே என் குடும்பமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி வெளியே பூமி அலைய விட்டு இருந்த அஞ்சலி செம்மையா வேர்த்து கொட்டி ரொம்பவே கடுப்போட வீட்டுக்கு வராங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வந்த உடனேயே மீனாட்சி தான் எங்கன்னு தேடுறாங்க. ஏன்னா கண்டிப்பா இந்த பூமி மீனாட்சிக்காக தான் நம்ம கிட்ட இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லி நம்மள அலைய விட்டுருப்பான்னு சொல்லிட்டு ஏற்கனவே கெஸ் பண்ணியிருந்தனால ஃபர்ஸ்ட் அவங்க கண்ணு மீனாட்சி தான் தேடுது. ஆனா மீனாட்சி அவங்களோட ரூம்ல இல்லாததை பார்த்துட்டு தனத்துக்கிட்ட போயிட்டு மீனாட்சி எங்கன்னு கேட்க உடனே அஞ்சலியை பார்த்த தனமும் பதறி போய் ஒருவேளை முத்தழகாமா கிட்ட மட்டும் மீனாட்சி இருக்காங்கன்னு தெரிஞ்சா கண்டிப்பா இவங்க ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுவாங்களே சொல்லிட்டு அஞ்சலியை சமாளிக்கிறதுக்காக அவங்க அஞ்சலி கிட்ட இல்லம்மா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்க பேச்சு கூட போயிருக்காங்க, பேச்சி அம்மா மீனாட்சியை கூட்டிட்டு வெளியே போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை எடுத்து விட அப்போ இதை கேட்டுட்டு அஞ்சலியும் தனத்தை குறுகுறுன்னு பார்த்துட்டு அவங்க மேல சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் இவ போய் நம்ம கிட்ட போய் சொல்வான்னு சொல்லிட்டு ரொம்பவே அசால்ட்டா அங்க இருந்து கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம போகும்போது தனத்துக்கிட்ட நீ சொல்றத நம்பலாம் தானே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே தனமும் ஆமாம்மா நான் இதுக்காக உங்ககிட்ட போய் சொல்ல போறேன், நிஜமாவே அவங்க வீட்டுல இல்லம்மா வெளியே போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, வந்த உடனேயே நான் மீனாட்சி உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து தரேன், அது வரைக்கும் நீங்க உங்களோட ரூம்ல போய் ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களோட ரூம் எல்லாமே கிளீன் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் சரி தனத்தை நம்பலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இதை பார்த்தா தனமும் அப்பாடா ஒரு வழியா நம்பிட்டாங்க, நம்ம இப்போ முதல்ல பூமி ஐயா கிட்ட போயிட்டு அஞ்சலி அம்மா வந்துட்டாங்கன்ற விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கிருந்து அவசர அவசரமா கிளம்ப. அப்ப இந்த மாதிரி தானோ அவசர அவசரமா கிளம்புறத பின்னாடி இருந்து பார்த்த அஞ்சலியும் அவங்க எங்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ண. அப்ப இந்த மாதிரி தானோ முத்தழகோட ரூம்குள்ள போகிறதுக்காக போகும்போது உடனடியா செம கோவத்தோட தனம் அங்கேயே நில்லு, இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சே நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு கோவமா வந்து முத்தழகோட ரூம்குள்ள போயிட்டு முத்தழகுக்கும் பூமிக்கும் இந்த மாதிரி அஞ்சலி வந்த விஷயத்த சொல்லலாம்னு சொல்லிட்டு போன தனத்தை தடுத்து நீத்திட்டு செம்ம ஆத்திரத்தோட அஞ்சலி அந்த ரூம்குள்ள பார்க்கும்போது அங்க பூமி இந்த மாதிரி மீனாட்சி கூட ரொம்பவே குறும்புத்தனமா விளையாண்டுட்டு இருக்கதையும் அதை முத்தழகு பார்த்து ரசிச்சுட்டு இருக்கதையும் அதே சமயம் மூணு பேரும் ஒரு குடும்பம் மாதிரி ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அஞ்சலி செம்ம வயித்தெரிச்சலோடையும் அதே சமயம் ஆத்திரத்தோடையும் இதுக்கு மேலே இந்த முத்தழகை விட்டு வச்ச சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு உடனடியா ரூம்குள்ள வந்துட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம முத்தழகை பத்தி கேவல கேவலமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மயக்கிறதுக்கு என்னோட புருஷன் தான் தேவைப்பட்டானா, அது மட்டும் இல்லாம ஏற்கனவே என்னோட புருஷனை என்கிட்ட இருந்து நீங்க பறிச்சுட்டீங்க, இப்போ என்னோட குழந்தையுமே பறிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுவும் என்னோட புருஷனை மயக்கி இப்ப என் மீனாட்சியை நீங்களே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏன்னா மீனாட்சி தான் இந்த குடும்பத்தோட அடுத்த வாரிசுன்னு பேச்சியம்மா ஊர்ல அறிவிச்சிருக்காங்கன்ற விஷயம் ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு பிளானை போட்டு இவ்வளவு கேவலமான ஒரு விஷயத்த பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்ல, நீங்களாம் ஒரு பொண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிக்க. அப்ப இதை கேட்டுட்டு முத்தழகு மனசு வருத்தத்தோட கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி முத்தழகு ரொம்ப போய் கஷ்டப்பட்டு அழுகிறத பார்த்த பூமியோ கொஞ்சம் கூட மனசு பொறுக்க முடியாம அஞ்சலியை நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா அஞ்சலி பூமி சொல்றது கொஞ்சம் கூட காதுலயே வாங்குற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாம இன்னுமே எல்லாம் மீறி முத்தழகோட கேரக்டரையே கொச்சப்படுத்துற மாதிரி அஞ்சலி பேச உடனே இதனால ரொம்பவே கோபப்பட்ட பூமியோ இதுக்கு மேல இவ்வளவு பேச விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து அஞ்சலியை தார தர இழுத்துக்கிட்டு வீட்டுக்கு வெளியே கொண்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க வச்சு அஞ்சலி கிட்ட நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, என் முத்தழகு கஷ்டப்படுத்த யாருக்கும் உரிமை கிடையாது, அது மட்டும் இல்லாம அவங்கள பத்தி நீ எப்படி அந்த மாதிரி பேசுறான்னு சொல்லிட்டு அவங்களுக்காக சப்போர்ட் பண்ண. ஆனா அஞ்சலியோ பூமி கிட்ட போது நிறுத்து பூமி, நீ அந்த முத்தழகுக்காக என்ன எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு அதை கூட நான் பொறுத்துப்பேன், ஆனா என்னோட மீனாட்சிக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணுன்னா கண்டிப்பா அதை என்னால பொறுத்துக்கவே முடியாது, அது மட்டும் இல்லாம அவளை யாருக்காகவும் என்னால விட்டு தரவே முடியாது, அது முக்கியமா அந்த முத்தழகு மட்டும் என் மீனாட்சி பக்கம் வரவே கூடாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவதான் என்கிட்ட இருந்து உன்னை பறிச்சுட்டா, இப்ப என்னோட பொண்ணையும் பறிக்க நினைக்கிறா. ஆனா இதுல வேடிக்கை என்னன்னா என் பொண்ணை என்கிட்ட இருந்து பறிக்கிறதுக்கு அந்த முத்தழகுக்கு உதவி பண்றது என்னோட புருஷன், அதாவது நீ தான் சொல்லிட்டு பூமி மேல செம்ம கோபத்தோட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இதை கேட்ட பூமியும் போது நிறுத்து, நீ மட்டும் ரொம்பவே ஒழுங்கு மாதிரி பேசாத, கண்டிப்பா மீனாட்சி உன்னோட பொண்ணா இருக்க துளி கூட வாய்ப்பு கிடையாது, எனக்கு நல்லா தெரியும், நீ கண்டிப்பா ஏதோ ஒரு அம்மா அப்பா கிட்ட இருந்து அவங்களோட குழந்தைய அவங்களுக்கே தெரியாம பறிச்சுதான் இப்போ நீ எங்க கிட்ட இப்படி நாடகம் போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இதுக்கு மேலேயே ஏதாவது என் முத்தழக கஷ்டப்படுத்துற மாதிரி பண்ண அவ்வளவுதான், நான் சும்மாவே உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் என்ன பூமி என்ன பண்ணுவ, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, சொல்ல போனா யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா மீனாட்சி என்னோட பொண்ணு, அவ என் கூட மட்டும்தான் இருப்பான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பூமியும் ஏ அஞ்சலி நீ ஒரு விஷயத்த மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், மீனாட்சி எனக்கும் சொந்தமானவ, ஏன்னா நீ தானே இந்த ஊர் முன்னாடி மீனாட்சி என்னோட பொண்ணுன்றதையும் கோர்ட்ல மீனாட்சியோட அப்பா நான்றதையும் நிரூபிச்சிருக்க, அப்பனா கண்டிப்பா மீனாட்சி மேல எனக்கும் சரிசமமா உரிமை இருக்கு, சோ நல்லா கேட்டுக்கோ, நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்கதான் போறேன், அது மட்டும் இல்லாம மீனாட்சியோட கஸ்டடியை நான் வாங்கி அவளை முத்தழகோட பொண்ணா வளர்க்கதான் போறேன், அதை நீ பார்க்கதான் போற அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலி செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம பூமி கிட்ட ஏதோ பேசுறதுக்காக போக, ஆனா பூமி இதுக்கு மேலேயும் உன்னோட பேச்சை நான் கேட்கறதா இல்ல, ஆனா உன்னை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ, இதுக்கு மேல உன்னால என்னோட முத்தழகு கண்ணுல அந்த கண்ணீர் வந்துச்சு அவ்வளவுதான், நான் உங்ககிட்ட இப்ப என்ன சொன்னா அதை தான் நான் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம உனக்கே நல்லா தெரியும் முத்தலுக்குக்காக நான் எந்த எல்லைக்குனாலும் போவேன், ஏன்னா நான் அவங்கள அவ்வளோ காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம ஷாக்கோட அப்படியே உறைஞ்சு போய் நின்னுட்டு இருக்கா. அப்போ இவங்க ரெண்டு பேருமே பேசுறது எல்லாத்தையுமே தூரமா நின்னு தனம் கேட்டுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம பூமி ஐயா முத்தழகு அம்மாக்காக என்னனாலும் பண்றாங்க. அதோ மீனாட்சி அஞ்சலியோட பொண்ணா இருந்தாலுமே கண்டிப்பா அவங்க முத்தழகு அம்மாக்காக மீனாட்சியை அஞ்சலி கிட்ட இருந்து பறிச்சு முத்தழகு கிட்டே கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. ஆனா அந்த மாதிரி மீனாட்சி நம்ம நினைச்ச மாதிரியே முத்தழகு கிட்ட போகணும்னா கண்டிப்பா அஞ்சலி மீனாட்சியை விட்டு விலகி இருக்கணும். அதுக்காக நம்ம ஏதாவது ஒரு வேலையை பண்ணிதான் ஆகணும். அது மட்டும் இல்லாம ஒரு வேளை அஞ்சலி மட்டும் இந்த பேச்சோட வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா கண்டிப்பா மீனாட்சி முத்தழகு கிட்டே வளருவாங்க. ஏன்னா இப்ப குடும்பத்துல நடக்கிறத பார்த்தா கண்டிப்பா குடும்பத்துல இருக்கவங்க யாருமே மீனாட்சி அஞ்சலிக்கு விட்டு தரவே மாட்டாங்க. அஞ்சலியை விட்டு விட்டு தரத்துவாங்களே தவிர மீனாட்சி யாருமே அஞ்சலி கிட்ட விட்டு தரவே மாட்டாங்கன்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டு கண்டிப்பா இந்த அஞ்சலிக்கு நம்ம ஏதாவது ஒரு பெரிய ஆப்பா வச்சாகணும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போக, அப்போ ஏற்கனவே அஞ்சலி பூமி தங்கிட்ட பேசிட்டு போனதை யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியிலையும் சோகத்திலையும் இருக்கும்போது கரெக்டா தனம் அங்கிருந்து போறதை பார்த்த உடனேயே கண்டிப்பா இந்த தனம் நமக்கு எதிராக தான் இருக்கா. ஏன்னா அவ முத்தழகு கூட மீனாட்சி இருக்கும் போதெல்லாம் நம்ம கிட்ட ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு தான் இருக்கா. அது மட்டும் இல்லாம இப்ப கூட நம்ம கிட்ட அவ்வளவு தைரியமா மீனாட்சி வீட்டுல இல்லவே இல்லைன்னு சொல்லியிருக்கா. அதுக்கும் மேல நம்ம அந்த பக்கமா போனதுக்கு அப்புறமா முத்தழகு கிட்ட வந்து நான் மீனாட்சியை தேடிட்டு இருக்க விஷயத்த சொல்றதுக்காக போனா. சோ இதுல இருந்தே நல்லா தெரியுது கண்டிப்பா தனம் எனக்கு எதிராக எப்பனாலும் என்னனாலும் பண்ணுவான்னு. சோ அவளோட கதையை சீக்கிரமா முடிச்சு வைக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு யோசிச்சது மட்டும் இல்லாம உடனடியா அவங்க யாருக்குமே தெரியாம அவங்களோட அம்மா ரெஜினாக்கு கால் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கால் பண்ணி வீட்டுல நடந்த விஷயத்தையும் பூமி அவங்க கிட்ட சொன்ன விஷயத்தையுமே சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் பூமி கரெக்டா தான் சொல்லியிருக்கான். ஏன்னா பூமிக்கும் மீனாட்சி மேல சம உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம இப்போ நீ என்னதான் பண்ண போற அஞ்சலி, ஒருவேளை பூமி மட்டும் அவ சொன்னதை செஞ்சுட்டானா கண்டிப்பா உனக்கு பூமியும் கிடைக்க மாட்டா மீனாட்சியும் கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியா, அம்மா முதல்ல அவங்களோட விஷயத்த கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட பாத்துக்கலாம், நான் இப்போதைக்கு தனத்தை தான் இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தனம் மூலியமா எனக்கு கண்டிப்பா ஏதோ ரொம்ப பெரிய பிரச்சனை வரும்னு என் மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம தனம் இப்ப நடக்கிறதே சரியில்லை, என்கிட்ட ரொம்பவே பொய் சொல்றா. அதுக்கும் மேல அவ இந்த மாதிரி நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தா கண்டிப்பா கூடிய சீக்கிரம் முத்தழகுக்கு உண்மை எல்லாத்தையுமே சொல்ற அளவுக்கு ஞாபகத்தை கொண்டு வர்றதுக்காக அவ ஏதாவது பண்ணாலும் பண்ணுவா. அது மட்டும் இல்லாம ஒருவேளை அந்த முத்தழகுக்கு மட்டும் எல்லா ஞாபகம் வந்துச்சு அவ்வளவுதான், என்னோட கதையே காலி, இந்த வீட்டுல என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அதுக்கும் மேல இப்பவே பூமி என் முன்னாடியே ரொம்பவே தைரியமா மீனாட்சிய என்கிட்ட இருந்து பறிச்சு முத்தழகு கிட்ட கொடுத்துருவானா அந்த மாதிரி பேசிட்டு இருக்கான். சோ இந்த வீட்டுல நிலைமையே சரியில்லை, சீக்கிரமா இந்த வீட்டுல எனக்கு எதிரா இருக்கவங்க அத்தனை பேரையும் நான் வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைக்கிறேன். ஏன் இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியலனாலும் பரவாயில்ல, இந்த உலகத்தை விட்டு அனுப்புனாலும் என்னோட லைஃபுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னா அதை நான் செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அம்மா நீங்க எப்பவும் போலயே தயாக்கு கால் பண்ணி நமக்கு உதவி பண்ண சொல்லி கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ரெஜினாவும் உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு அஞ்சலி, ஏற்கனவே முன்னாடி நடந்த விஷயத்தெல்லாம் தயாவும் அவனோட பையனும் ஜெயில மாட்டிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம ரொம்ப பெரிய பிரச்சனையில சிக்கியிருக்காங்க. அவங்கள முதல்ல எப்படின்னா யாருக்கும் தெரியாம வெளியே கொண்டு வரதுன்னே தலையை பிச்சுட்டு இருக்கேன். ஆனா நீ இப்போ புதுசா மறுபடியும் அவங்க கிட்டயே இந்த வேலையை ஒப்படைக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கே, இது கொஞ்சம் கூட சரி கிடையாது. நம்ம இந்த விஷயத்துக்கெல்லாம் வேற ஆளுங்களை பார்த்தாதான் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் ஒருவேளை நம்மளை பத்தின விஷயம் மட்டும் மத்தவங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க நம்மளையே பிளாக்மெயில் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால நமக்கு சாதகமான ஆளுங்க கிட்ட தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு நம்மளை பத்தின எந்த உண்மை தெரிஞ்சாலும் நம்ம பக்கம் திரும்பாம இருப்பாங்க. பணத்துக்காக என்னனாலும் செய்யறவங்களாவும் இருக்கணும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் என்கிட்ட அப்படி ஒரு ஆள் இருக்கான், ஆனா அவனும் இப்போ போலீஸ்ல இருந்து தப்பிச்சு தலைமறைவா தான் இருக்கான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலி யாருமா அது உங்களோட கிரிமினல் ரெக்கார்ட்ல இருக்க யாராவது ஒருத்தனா சொல்லி கேட்க உடனே ரெஜினாவும் அவங்கெல்லாம் டேஞ்சரானவங்க, நான் இப்போ உங்ககிட்ட சொல்றது வேற யாரும் கிடையாது, அந்த தனத்தோட புருஷன் சேகர் தான். அவன் தான் இதுக்கு முன்னாடி நமக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உதவி பண்ணான். அது மட்டும் இல்லாம அவனும் பணத்துக்காக என்னனாலும் பண்ணுவான். அவனுக்கும் நம்மளை பத்தின அத்தனை உண்மையும் தெரியும். அது மட்டும் இல்லாம இப்ப என்ன நீ தனத்தை அடக்கணும் தானே நினைக்கிற, தனம் மட்டும் சேகரை பார்த்துட்டானா கண்டிப்பா பயந்து நடக்கதான் செய்வா. அவன் கண்டிப்பா சேகருக்காகவாவது பயத்துல யாருக்கிட்டயும் எந்த உண்மையுமே உளராம இருப்பா. ஏன்னா உனக்கே தெரியும் தனம் அவளோட பையன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கான்னு. சோ சேகர் மூலியமா அந்த பையனை பயன்படுத்தி நம்மளால ரொம்பவே ஈஸியா தனத்தோட வாயை அடைக்க முடியும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலி பரவாயில்லம்மா, சூப்பர் ஐடியா, இந்த ஐடியாவையே நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம அந்த தனம் தன்னோட பையனோட உயிருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவளால அதை தாங்கிக்கவே முடியாது, அவ கண்டிப்பா நம்மளோட வழிக்கு வந்துதான் ஆவா அப்படின்னு சொல்லி சொல்லவே உடனே இதை கேட்ட ரெஜினா சரி சரி எனக்கு கொஞ்ச நேரம் மட்டும் டைம் கொடு, நான் உடனடியாக சேகருக்கு கால் பண்ணி அவனை நேரடியாவே ஒரு இடத்துக்கு வர சொல்லி சொல்றேன். அதுக்கப்புறமா உங்ககிட்ட அந்த இடத்த சொல்லி சொல்றேன். உடனே அந்த இடத்துக்கு நீ தனத்தை கூட்டிட்டு வா. அவன் நேரடியாவே தனத்தை மிரட்டினா கண்டிப்பா தனம் பயந்து போய் எல்லா உண்மையுமே மறைச்சிருவா. அது மட்டும் இல்லாம அந்த எஃபெக்ட் ஒரு ஒரு வருஷத்துக்காவது தாங்கும். ஸோ அதுக்குள்ள நம்ம எல்லா பிரச்சனைகளையுமே தீர்த்தலாம்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் சூப்பர்மா ஓகேமா, நீ எப்ப சொல்றியோ அப்பவே நான் தனத்தை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி சொல்லிட்டு அங்கிருந்து ரொம்பவே சந்தோஷமா கிளம்பி போக. ஆனா இந்த பக்கமா இது எதுவுமே தெரியாத தனமோ இந்த மாதிரி முத்தழகு கூட மீனாட்சி சேர்ந்திருக்கிறத நினைச்சு நினைச்சு பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்க. ஆனா இந்த பக்கமும் இங்க சிரிச்சிட்டு இருக்க தனத்தோட சிரிப்புக்கு வேட்டு வைக்கிற மாதிரி அந்த பக்கம் ரெஜினா தனத்தோட ஹஸ்பண்டான சேகருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம உன்னோட பொண்டாட்டியோட வாயை அடக்கி வைக்கிறது உன்னோட பொறுப்பு தான், நீ மட்டும் அதை ஒரு வேலை பண்ணிட்டேன்னா கண்டிப்பா நான் உனக்கு நீ என்ன பணம் கேட்கறியோ அது அத்தனையுமே தரேன்னு சொல்லி சொல்ல உடனே சேகரும் பணம் ஓகே தான், ஆனாலும் இப்ப வேற நான் போலீஸ் கிட்ட இருந்து தலைமறைவா இருக்கேன், சோ அந்த பிரச்சனையும் மொத்தமா தீர்த்து வச்சிருங்க, அந்த தனத்தோட பிரச்சனையும் என்னோட பையனான சரவணன் பிரச்சனையும் நான் ஒரேடியா தீர்த்து வச்சிடறேன்னு சொல்லிட்டு டீலிங்க போட உடனே இதை கேட்டுட்டு ரெஜினாவுமே சரின்னு சொல்லிட்டு சம்மதம் தெரிவிக்க உடனே சேகரும் ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம எங்க வரணும்னு மட்டும் சொல்லுங்க, அந்த தனத்தோட விஷயத்த நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு செம்ம கெத்தா சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் ஒரு கோவிலை சொல்லி அந்த கோவிலுக்கு வர சொல்லி சொல்றாங்க. ஏன்னா கோவில தான் கூட்டமா இருக்கும், சோ நீ அங்க போலீஸ்ல மாட்டிக்கிறது ரொம்பவே ரேரான விஷயம் தான், அப்படியே மாட்டிக்கிட்டாலும் அதுக்கு முன்னாடியே உனக்கு பெயில் எடுக்கிறதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே செஞ்சிடறேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சேகர் ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம ரெஜினா சொன்ன அந்த இடத்துக்கும் அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்கு. அதே மாதிரி ரெஜினா அஞ்சலிக்கு கால் பண்ணி தனத்தை அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு வர சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியோ இந்த மாதிரி வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே டவுட் வரக்கூடாதுன்ற காரணத்துக்காக பேச்சுக்கிட்ட நான் கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், நான் தனத்தை கூட்டிட்டு கோவிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பேச்சோட பக்கத்துல அந்த ஸ்வர்ணமோ என்ன புதுசா நீ கோவிலுக்கெல்லாம் போறேன்னு சொல்லி சொல்ற, அது தனத்தோட சேர்ந்து போறேன்னு சொல்ற, ஒண்ணுமே புரியலையே, இதுல ஏதாவது விஷயம் இருக்கான்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியும் அவங்க ரெண்டு பேருக்குமே டவுட் வராதபடி ஆமா சாமி கிட்ட போயிட்டு நான் இந்த முத்தழகு சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு வேண்டிக்க போறேன். அது மட்டும் இல்லாம என்னோட மீனாட்சி எனக்கு மட்டும்தான் சொந்தமா இருக்கணும்னு வேண்டிக்க போறேன். ஏன்னா என்னோட மீனாட்சி என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக இந்த குடும்பத்துல இருக்கவங்க அத்தனை பேரும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களோட முயற்சியெல்லாம் தடுக்கணுன்றதுக்காக தான் நான் இப்ப கோவிலுக்கு போறேன். அது மட்டும் இல்லாம கோவிலுக்கு போகும்போது தனியா போக பிடிக்கல, அதனாலதான் தனத்துக்கு போறேன். ஏன்னா இந்த வீட்டுல இருக்கவங்க யாருமே எனக்கு சப்போர்ட்டிவா இல்லாததுனால அவங்க யார் கூடயுமே போக எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஸ்வர்ணமும் ஆமா உனக்கு ரொம்ப பிடிச்ச பாண்டியம்மாவும் இங்க தானே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலியோ மனசுக்குள்ளேயே ஐயோ இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அவங்க கிட்ட அவங்களுக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் வராத மாதிரி எனக்கு இந்த வீட்டுல இருக்கவங்க யாரையுமே நம்பணும்னு தோணல. ஏன்னா இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே என்ன ஒவ்வொரு கட்டத்துல ஏமாத்துறவங்க தான். அது மட்டும் இல்லாம பாண்டியம்மாவும் சும்மா கிடையாது. இதுக்கு முன்னாடி முத்தழகு இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கன்ற விஷயத்த என்கிட்ட சொல்லாம இருந்தவங்க தானே சொல்லிட்டு பாண்டியம்மாவை இதுக்கு மேலேயும் தான் நம்ப போறது இல்லைன்ற விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்ட பாண்டியம்மாவும் ஐயோ அஞ்சலி தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருமா, இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட இருந்து எதையுமே மறைக்க மாட்டேமான்னு சொல்லி கெஞ்சி. ஆனா அஞ்சலியோ பாண்டியம்மா தான் கூட கோவிலுக்கு வரக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக பாண்டியம்மாவோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல நின்னுட்டு இருந்த தனத்துக்கிட்ட சீக்கிரமா வா கோயிலுக்கு போகலான்னு சொன்ன உன் காதை விழல அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட தனமும் இல்லம்மா வீட்டுல நிறைய வேலை இருக்கு, நீங்க வேணா போயிட்டு வரீங்களா சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் நான் தான் உன்னோட முதலாளி, நான் என்ன சொல்றேன்னா அதை நீ கேட்டுதான் ஆகணும், ஒழுங்கு மரியாதையை என் கூட சேர்ந்து கோவிலுக்கு வா அப்படின்னு கோவிலுக்கு போகிறதுக்கு தேவையான எல்லா பொருளையுமே எடுத்துட்டு தனத்தை வர சொல்லி சொல்றாங்க. உடனே தனமும் வேற வழி இல்லாம அவங்க சொன்ன மாதிரியே எல்லா பொருளையுமே எடுத்துட்டு அவங்க கூட போக அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பூமியும் இது எல்லாம் இது தப்பா நடக்கிற மாதிரியே தெரியுது, அஞ்சலியோட நடவடிக்கைகள்ல நிறைய மாறுதல் இருக்கே. அது மட்டும் இல்லாம அஞ்சலி எதுக்காக தேவையில்லாம தனத்தை கூட்டிட்டு போகணும், அதே மாதிரி தனமும் அஞ்சலி தன்னை தனியா கூப்பிடுறாங்கன்றது தெரிஞ்ச உடனே ரொம்பவே பதட்டப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி ரொம்பவே விசித்திரமாவே நடந்துக்கிறாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம இவங்களுக்கே தெரியாம இவங்கள ஃபாலோ பண்ணாதான் உண்டுன்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கும் தனத்துக்கும் தெரியாம அவங்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ண. ஆனா இது எதுவுமே தெரியாத அஞ்சலியோ தனத்தோட பிரச்சனையை இன்னையோட தீக்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா அவங்களை கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம கோவிலுக்கு போனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ரெஜினாக்கு கால் பண்ணி தனத்தை தான் கூட்டிட்டு வந்த விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம அந்த சேகர் எப்பதான் வருவான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ரெஜினாவும் நான் சேகர் கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன், அவன் அந்த பக்கம் வந்துட்டு தான் இருக்கான், சோ நீங்க கொஞ்ச நேரம் அங்கேயே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் கோவில்ல சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா கூட அங்கேயே வெயிட் பண்ண சொல்லி தனத்தை கட்டாயப்படுத்த உடனே தனமும் நீங்க எதுக்காக இப்படி பண்றீங்க, நீங்க வேற ஏதாவது பிளான் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவமா டைரக்டாவே கேட்டுட்டு உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி வா வா உன்னோட உண்மையான முகம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்குது, ஏன்னா எனக்கு ஆல்ரெடி உன் மேல ரொம்பவே டவுட் இருக்கு, நீ எப்பவுமே எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற மாதிரி என்கிட்ட நடிச்சிட்டு அந்த முத்தழகுக்கும் பூமிக்கும் தானே சப்போர்ட்டிவா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட தனமும் நான் உங்ககிட்ட என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, இப்போ எதுக்காக என்ன இங்க இப்படி தேவையில்லாம வெயிட் பண்ண வச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியும் நான் ஒன்னும் தேவையில்லாம உன்னை இங்க கூட்டிட்டு வரல, வெயிட்டும் பண்ண வைக்கல, உனக்காக ஒரு முக்கியமான ஆள் உன்னை பார்க்க வராங்க, அவங்க கிட்ட நீ பேசுனதுக்கு அப்புறமா என்னோட பாதையில நீ மறுபடியுமே வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு செம்ம விளத்தனத்தோட சிரிச்சுக்கிட்டே தனத்தை பார்க்க அப்ப தனமும் அஞ்சலியோட சிரிப்பை புரிஞ்சுக்கிட்டு அப்பனா என்னோட புருஷன் சேகர் இங்க வரப்போறானா, அவனை தான் நீங்க இங்க கூட்டிட்டு வந்து என்ன மிரட்ட பாக்குறீங்களான்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியும் பரவாயில்லையே டக்குன்னு பிடிச்சுக்கிட்டே ஆமா அந்த சேகர் தான் இங்க வரப்போறான், அந்த சேகரை பார்த்து தானே நீ ரொம்பவே பயப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டு தனமும் ரொம்பவே பதற ஆரம்பிக்க அப்போ இந்த மாதிரி அஞ்சலியும் தனமும் பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே கேட்டு ஷாக்கான பூமியோ உடனடியா அவங்களோட போன்ல இருந்து போலீஸ்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி சேகர் தன்னோட ஒய்ஃபான தனத்தை பார்க்கறதுக்காக இந்த கோவிலுக்கு வர போறாங்கன்ற விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சேகரை இந்த கோவிலுக்கு வர வைக்கிறதே அந்த அஞ்சலி தான்ற விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு போலீஸ்காரங்களுமே உடனடியே சேகரை அரெஸ்ட் பண்றதுக்காக அந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கா. அப்போ இது தெரியாத சேகரும் தன்னை இந்த கேஸை விட்டு வெளியே கொண்டு வந்துருவாங்கன்றதுக்காகவும் அதே சமயம் பணத்துக்காகவும் தன்னோட ஒய்ஃபான தனத்தை மிரட்டி இந்த விஷயத்துல இருந்து அவங்களை பின்வாங்க வைக்கிறதுக்காக செம்ம கெத்தா கோவிலுக்கு வர. அப்ப இந்த மாதிரி சேகர் வந்ததை பூமி பார்த்துட்டு ரொம்பவே ஆத்திரப்பட்டாலும் இன்னொரு பக்கம் போலீஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்க என்ன பேசுறாங்கன்னா அது வரைக்கும் நம்ம கேட்போம்னு சொல்லிட்டு அவங்க பேசுறது எல்லாத்தையுமே ஒட்டுக்கிட்டு நின்னுட்டு இருக்கா. ஆனா இது எதுவுமே தெரியாத அஞ்சலியோ தன்னோட ஓட்ட வாயாலையோ அதிக பிரசங்கி தனத்தாலையும் இந்த மாதிரி தனத்துக்கிட்ட என்ன தனம் உன்னோட புருஷனை பார்த்துட்டியே, இதுக்கப்புறம் நீ கண்டிப்பா என்னை பத்தின உண்மையை யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன்னு நம்புறேன். ஏன்னா என்னை விட உனக்கே உன்னோட புருஷனை பத்தி நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாம அவன் பணத்துக்காக உன்னோட குழந்தையவே வித்தவன், அவன் இப்ப பணத்துக்காக தான் இங்க வந்திருக்கான். சோ நாங்க அவனுக்கு நிறையவே அவன் கேட்டதுக்கு அதிகமாவே பணத்தை கொடுத்திருக்கோம். சோ நாங்க சொன்னது எல்லாத்தையுமே ஒரு நாய் மாதிரி நன்றி கடனோட எங்களுக்கு செய்வான். அது மட்டும் இல்லாம இப்போ அவனுக்கு எங்க அம்மா ஒரு வக்கீலுன்றனால அவங்களோட தேவையும் இருக்கு. அதனால இதுக்கப்புறமா சேகர் முழுக்க முழுக்க எங்களோட பக்கம் தான் இருக்கான். சோ சேகர் சொல்றபடி கேட்டு நடந்துக்கிறதா உனக்கு நல்லது. அப்படி இல்லாம இந்த மாதிரி முத்தழகுக்கு நல்லது பண்ற, மீனாட்சி நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு எங்களை பத்தின உண்மையை மட்டும் அவங்க கிட்ட போட்டு உடைச்ச அவ்வளவுதான், உன்னோட வாழ்க்கையும் உன்னோட பையனோட வாழ்க்கையும் ஒரே அடியா அம்பேலாயிடும். ஏன்னா நான் எந்த மாதிரி ஆளுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஏன் கொல்ல கூட நான் பண்ண தயங்க மாட்டேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு தானே ரொம்பவே பயத்தோட சேகரை பார்க்க சேகரும் தனத்தை செம்மையா மிரட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம நம்மளோட பையன் மட்டும் உயிரோட இருக்கணும்னா நீ இவங்க சொல்றது எல்லாத்தையுமே கேட்டுதான் ஆகணும். ஒருவேளை நீ இவங்களை பத்தின உண்மையை மட்டும் சொன்ன உன்னையும் சரி நம்மளோட பையனையும் சரி நானே கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா மிரட்ட இதனால தனம் ரொம்பவே பதறிப்பா நின்னுட்டு இருக்கா. அப்ப இதை பார்த்துட்டு பூமியும் ரொம்பவே குழப்பத்தோட இவங்க மூணு பேரும் எந்த ரகசியத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க, அஞ்சலியோட எந்த ரகசிய தனத்துக்கு தெரியும், அது மட்டும் இல்லாம தனத்தோட குழந்தை தான் காணாம போயிடுச்சு இல்ல, ஆனா இப்போ தனத்தை இவங்க ரெண்டு பேரும் அந்த குழந்தைய வச்சு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பனா இவங்க மூணு பேருக்குமே அந்த குழந்தை எங்க இருக்குன்னு தெரியுமா என்ன, அப்பனா அந்த குழந்தை இப்ப எங்கதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிற எல்லா விஷயத்தையுமே ரொம்பவே ஆச்சரியமாவும் அதே சமயம் ரொம்பவே குழப்பத்தோடையும் பார்த்துட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க போலீஸ்காரங்க வந்து பூமி கிட்ட சேகரை பத்தி கேட்க ஆரம்பிக்க உடனே பூமியும் சேகர் அஞ்சலி தனோன்னு மூணு பேருமே பேசிட்டு இருக்க இடத்துக்கு போலீஸ்காரங்க கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இந்த மாதிரி சேகர் தன்னோட ஒய்ஃபை ஏதோ ஒரு விஷயத்த வச்சு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கதாவும் அதே சமயம் சேகர் தன்னோட குழந்தைய ஏதோ பண்ணிட்டான், அந்த குழந்தைய வச்சுதான் தனத்தை ரொம்பவே மிரட்டிட்டு இருக்காங்கன்ற விஷயத்தையுமே சொல்ல உடனே இதை கேட்டுட்டு போலீஸ்காரங்களும் உடனடியே சேகர் கிட்ட போயிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம பக்கத்துல நின்று இருக்க அஞ்சலி கிட்டயும் தனத்துக்கிட்டையும் இந்த மாதிரி போலீஸ்ல இருந்து தலைமறைவான ஒருத்தவங்க கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு, இவங்கிட்ட நீங்க என்ன டீலிங் போட்டுட்டு இருக்கீங்க, இங்க என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பயன்படுத்துற மாதிரி கேட்க உடனே இந்த மாதிரி அங்க திடீர்னு போலீஸ்காரங்க வந்ததை பார்த்த உடனே அஞ்சலி செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ரொம்பவே பயத்துல நடுங்கவ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க போலீஸ் கிட்ட என்ன சொல்றதுனே தெரியாம நின்னுட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க பூமி செம்ம கெத்தோட வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி இப்போதைக்கு எந்த உண்மையும் சொல்ல மாட்டா. இவ எப்படி அடிச்சா எப்படி உண்மையை சொல்லுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதை நான் அப்புறமா பாத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த சேகரை இங்க வர வச்சதே இந்த அஞ்சலி தான். அதனால இந்த சேகர் தலைமறைவா இருக்க இடம் இந்த அஞ்சலிக்கு தெரிஞ்சுமே அதை போலீஸ் கிட்ட சொல்லாததுனால இவளை நீங்க தாராளமா அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி சொல்ல உடனே போலீஸ்காரங்களும் பூமி சொன்னதுக்காக உடனடியா இந்த மாதிரி அஞ்சலி தலைமறைவா இருந்த குற்றவாளிக்கு உதவி பண்ணதா சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக அப்ப அஞ்சலியும் என்ன பண்றதுனே தெரியாம போலீஸ் கூடவே போறாங்க. அது மட்டும் இல்லாம உடனடியா அவங்களோட அம்மாக்கு கால் பண்ணி அவங்களும் சேகரும் கைதாகிற விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா உடனடியா ரொம்பவே பதட்டமா அஞ்சலி சேகரும் போற போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போக ஆனா தனமா ரொம்பவே ஷாக்கா கோவிலே நின்னுட்டு இருக்கா. அப்ப தனத்தை பார்த்த பூமியும் நீங்க என்ன விஷயத்த எல்லார்கிட்ட இருந்து மறைச்சிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம அந்த அஞ்சலி ரொம்ப பெரிய ஒரு ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும், அவ எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிருக்கா, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் அவ உங்களை பார்த்து பயப்படுறா. சோ உங்களுக்கு அஞ்சலி பத்தின எந்த ரகசியம் தெரியும், அந்த அஞ்சலி என்ன தப்பு பண்ணா என்கிட்ட தயவு செஞ்சு சொல்லுங்க. அதுக்கப்புறமா அவங்க உங்ககிட்ட உங்களோட பையனை பத்தி கூட ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருந்தாங்களே, உங்களோட பையன் எங்க இருக்காங்கன்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்ச தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா உங்களையும் உங்களோட பையனையும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஏன்னா ஒரு குழந்தைய பிரிஞ்சிருக்கிறது எவ்வளோ கொடுமைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு தனத்துக்கு ஆதரவா பேச உடனே இதை கேட்டுட்டு தனமும் மனசுக்குள்ளேயே ஐயோ இப்ப பூமி ஐயா கிட்ட நான் மீனாட்சி தான் அவங்களோட பொண்ணுன்ற விஷயத்த சொல்லலாமா வேணாமான்னு தெரியலையே, ஒருவேளை நான் மட்டும் இப்ப அதை அவசரப்பட்டு சொல்லிட்டேன்னா அதனால என்னோட பையனோட வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு தெரியலையே, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி இவ்வளவு பெரிய உண்மையை நான் மட்டும் மறைச்சிருக்கேன்ற விஷயம் மட்டும் இவங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா இவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, அது மட்டும் இல்லாம என்னோட பையனையும் இவங்க ஏத்துக்காம போயிட்டாங்கன்னா அவனோட வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடுமே, இப்ப நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே கடவுளே தயவு செஞ்சு நீங்களே எனக்கு வழிகாட்டுங்க, நான் இப்போ பூமி ஐயா கிட்ட உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்றதை நீங்களே எனக்கு உணர்த்துங்கன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்க. ஆனா பூமியோ தயவு செஞ்சு என்கிட்ட உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா தனமோ கண்ணை மூடி கடவுளை வேண்டி கை கும்பி நின்னுட்டு இருக்க. அப்ப கரெக்டா கோவில்ல பெல் அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பக்கமா போன ஒரு சாமியாருமே எல்லா உண்மையுமே சீக்கிரமா வெளியே வர்றதா நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அந்த பக்கமா போயிட்டு இருக்கா. அப்போ இதுதான் கடவுள் நம்ம கிட்ட சொல்ல வர விஷயம்னு சொல்லிட்டு கண்டிப்பா இந்த உண்மையை கடவுளே சொல்ல சொல்றாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு உடனடியே பூமி கிட்ட கண் கலங்கி அழுதுகிட்டே எல்லா உண்மையுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, இந்த உண்மையை நானே மறைக்கணும்னு நினைக்கல, என்னோட பையனோட வாழ்க்கைக்காகவும் அவனோட உயிரை காப்பாத்தணுன்ற காரணத்துக்காகவும் தான் இந்த உண்மையை எல்லார்கிட்ட இருந்துமே மறைச்சிட்டேன். அதனால தயவு செஞ்சு நான் செஞ்ச காரியத்துக்காக என்னோட பையனை தண்டிச்சிடாதீங்க, வேணா எனக்கு எந்த தண்டனை வேணாலும் கொடுங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பூமியும் உங்களோட பையன் யாருன்னு எனக்கு தெரியாது, நீங்க எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அஞ்சலியை பத்தின எந்த ரகசியம் உங்களுக்கு தெரியும், அஞ்சலி எதுக்காக உங்களை பார்த்து பயப்படுறா, அது மட்டும் இல்லாம சேகர் எதை வச்சு உங்களை மிரட்டினாங்க, அது மட்டும் இல்லாம முத்தழகோட ஆக்சிடென்ட்ல எதுக்கு சேகர் சம்மந்தம் பண்ணும், ஒருவேளை சேகரை அஞ்சலியும் அவங்களோட அம்மா ரெஜினா வந்து அடியாள் மாதிரி பயன்படுத்திட்டு இருக்காங்களான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட தனமும் பூமி கிட்ட அழுதுகிட்டே தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா ஃபர்ஸ்ட் மீனாட்சி உங்களோட பொண்ணு, அதோட உங்களோட பையனா இருக்கிற சரவணன் தான் என்னோட பையன், எனக்கும் சேகருக்கும் பிறந்த பையன். அதை மட்டும் இல்லாம அந்த அஞ்சலிக்கு எந்த குழந்தையும் பிறக்கல, அதுக்கும் மேல அவங்க கர்ப்பமா இருந்ததே கிடையாது, அவங்க பண்ணது அவங்க சொன்னது எல்லாமே ஒரு பெரிய நாடகம் தான், அவங்க இது எல்லாத்தையுமே உங்க கூட சேர்ந்து வாழணுன்றதுக்காக தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு நீங்க சொல்றது எதுவுமே என்னால நம்ப முடியலன்னு சொல்லிட்டு பூமி செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்கா. ஆனா தனமும் எனக்கு நல்லா தெரியும் இதை உங்களால அவ்வளவு சீக்கிரம் நம்ப முடியாதுன்னு, ஆனா இதுதான் அஞ்சலியோட ரகசியம், இந்த ரகசியம் எனக்கு தெரிஞ்சதுனாலதான் அஞ்சலி என்ன பார்த்து பயப்படுறது மட்டும் இல்லாம என்ன பயம் காட்டுறதுக்காக என்னோட புருஷனையே பயன்படுத்திட்டு இருக்கா. என்னோட புருஷனுக்கு பணம் காசெல்லாம் கொடுத்து அவ இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இது எல்லாத்துக்குமே அஞ்சலிக்கு பின்னாடி ஒரு துணையா இருக்கிறது அவங்களோட அம்மா ரெஜினா தான் சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா அத்தனை உண்மையுமே போட்டடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆரம்பத்துல இருந்து இதுக்கு முன்னாடி அஞ்சலி என்னென்ன வேலையெல்லாம் பண்ணாங்கன்னு, அதுக்கும் மேல முத்தழகுக்கு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி முத்தழகுக்குமே இந்த உண்மை தெரியுன்ற விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த உண்மையை அவங்க உங்ககிட்ட சொல்ல வரும்போதுதான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்டா தயா மூலியமா ரெஜினா பண்ண வச்சாங்க. சோ இது எல்லாத்துக்குமே பின்னாடி ரெஜினாவும் அந்த அஞ்சலியும் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த டாக்டருமே உங்க யார்கிட்டயுமே உண்மையை சொல்லிடக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் அவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்களையுமே கொன்னுட்டாங்க. ஒருவேளை நான் மட்டும் இந்த உண்மையை சொல்லிட்டா அவங்க என்னையும் என்னோட குழந்தையும் கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டினாங்க. அதனாலதான் நான் அவங்க எல்லாருக்குமே பயந்து இந்த உண்மையை யார்கிட்டயுமே சொல்லல. அதனால தயவு செஞ்சு என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கதறி அழுதுகிட்டே பூமியோட கால்ல விழுறாங்க. அப்ப பூமியோ தனம் சொன்னது எல்லாத்தையுமே கேட்டுட்டு செம்ம ஷாக்கோட என்ன ரியாக்ட் பண்றதுனே தெரியாம ரொம்பவே சில மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா அந்த கடவுள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தனம் இது வரைக்கும் நடந்த உண்மை எல்லாத்தையுமே பூமி கிட்ட சொல்லிட்டாங்க. சோ இதுக்கப்புறமா பூமி என்னதான் பண்ண போறாங்க? ஒரு வழியா பூமிக்கு தன்னோட பையன் சரவணன் தனத்தோட பையன்றது தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம மீனாட்சி தான் தன்னோட வாரிசுன்ற விஷயமும் தெரிஞ்சிருச்சு. சோ இதுக்கப்புறமா இந்த விஷயத்த அவங்க வீட்டுல சொன்னாங்கன்னா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே என்னதான் ரியாக்ட் பண்ண போறாங்க, அவங்க எப்படிதான் இந்த விஷயத்தை ஏத்துக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம பேச்சுக்கு மட்டும் அஞ்சலி இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா பேச்சு அஞ்சலியும் சரி அவங்களோட அம்மா ரெஜினாவும் சரி சும்மாவே விட போறது இல்ல. ஊர் முன்னாடி அவமானப்படுத்ததான் போறாங்க. சோ அவங்க எப்படிதான் இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ண அஞ்சலிக்கும் ரெஜினாவுக்கும் தண்டனையை ஊர் முன்னாடி கொடுக்க போறாங்க? அஞ்சலி ரெஜினாவோட நிலைமை என்னதான் ஆக போகுது? முத்தழகுக்கு மீனாட்சி தான் தன்னோட உண்மையான பொண்ணுன்றது தெரிஞ்சு அவங்க எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்க? அது மட்டும் இல்லாம அவங்க பூமி கூட சேர்ந்து இதுக்கப்புறமா ரொம்பவே சந்தோஷமா வாழ போறாங்களா என்ன? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்ல நடக்க போகுது அப்படின்ற விஷயம் எல்லாத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.